அதல மட்டும் நல்ல வவ்வரமா இருப்ப மூணு சக்கரத்துல ஒரு சக்கரம் சரியில்லைன்னா அத போட்டு இந்த நரவு நரவுறிய ஆத்தா இது வரைக்கும் ஏழு வண்டி செஞ்சாச்சு ஏழு வண்டில ஒரு வண்டி கூட ஒரு குழந்தை காணோம் மூணு சக்கரத்துல ஒரு சக்கரம் ஓட்டையின்னு ரொம்ப தான் அங்கலாச்சிக்கிறீங்க பேசுவியடா நீ எல்லாம் பேசுவ பொனியே சொல்லி குத்தம் இல்ல நான் பெத்ததும் அப்படி எனக்கு வந்து வாச்சதும் அப்படி கேட்டியா புள்ள ஆத்தா ஜாடமடியா சொல்றது ஒன்னேதான் சும்மா இருங்க எதை இப்ப செய்யணும்னு எனக்கு தெரியும் அக்கா

சொல்ல மாமா கிட்ட தனியா சொல்லிருக்கலாம்ல நம்ம அப்புறம் வச்சுக்கலாம் எப்படியோ எனக்கு பேர வந்தா சரித்தான் என்ற சம்பு நம்ம ஊர் கோல மீன் கான்ட்ராக்டுக்கு ஏலம் போடுறாங்க நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருங்க சாமியோ ஐயா சின்ன ஒன்று வராருங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க உனக்கு அறிவு இருக்கா நெத்தில பட்டைய நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றிய உன்னை பாத்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால உட்கார வேண்டிய ஆடா என்ன ஆபா சரியா முடிச்சா பா எங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி அஞ்சு ரூபாய் நான் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு வரலாம் சும்மா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்ன இதுக்கு மேல கூறப்பறியா அப்படி போடு வாழ்க்கையில பள்ளி விளக்கிறதே கிடையாதா நல்ல வேலை தோரமா போய் தும் பூரா மீன் சேர்த்து ஆயிரம் அவங்கள எடுத்துக்கிட்ட சக்கர கவுண்டர் ஐம்பதனாயிரம் ஒரு தரம் சக்கர கவுண்டர் அம்பதாயிரம் ரெண்டு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் மூணு தரம் ஏண்ட சாமி சின்ன கவுண்டர் போறாரு வருஷ வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை சக்கர கவுண்டர் எடுத்துட்டார் அதனால தான் கோச்சிட்டு போறாருன்னு நினைக்கிறேன்

நடந்ததே இல்லைங்க ஐயோ இது நம்பி நாங்க இருந்தோம் ஊரு குடிக்கிற தண்ணியில வெச்சத கலந்துட்டாங்க இனிமே நாங்க குடிக்கிற தண்ணிக்கு எங்கயா போவோம் ஒரு வருஷம் குளத்துல கை விட்டு போயிருச்சு இப்படி பண்ணிட்டாரே நியாயமா கேளுங்கயா என்னைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க குடும்ப பகை மனசுல வச்சுக்கிட்டு நாங்க ஏழை எடுத்த குளத்துல வெச்சத கலந்துட்டாரே நியாயமான அவரே கேளுங்கயா கவுண்டரே நேத்து உங்களுக்கு ஏலம் கிடைக்கிறேன்னு கோவச்சிட்டு போன நீங்க இப்படி ஒரு காரியத்தை செய்வீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல ஐயா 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 ஐயோ யாரு யாரு மேல ஐயா போடுறீங்க இந்த சின்ன கவுண்டர் ஐயா குடிக்கிற தண்ணியில விஷயத்த கலந்துக்காரு எலும்பு இல்லாத நாக்கை வச்சு எப்படி வேணாலும் மடைக்க பேசுறீங்களா கவுண்டர் நான் சொல்லல இந்த கூட்டத்தை நம்பாதீங்கன்னு நேரத்துக்கு நம்புனீங்க இன்னைக்கு கால வாரிட்டாங்க பாத்தீங்களா யோ கால வரது யாருன்னு பஞ்சாயத்து முடிவு செய்தோம் நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டரை வர சொல்லு என்னையா சொன்ன சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்து தான் அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க

அது உன் நாளாக்கு பார்த்த குடும்பத்தையே பாழாக்க நினைக்கிறீயே இது மாடங்கி நல்லா இருக்கா காய்ஞ்சு போற எலும்புத்துண்டு ஆசைப்பட்டு கவுண்டர் கௌரவத்து கை வைக்க பாக்குறியா உண்டு வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிடாக்க கேவலம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த நீ திடீர்னு ஒரு நாள் கவுண்டர் செய்ய ஆயிட்டோன்னு எனக்கே புத்தி சொல்ல வந்துட்டியா படிச்சவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு உன் புருஷனுக்கு தெரியல கலசாமி நீ தங்கத்துக்கும் தகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம போயிட்டு இருக்க அவர் மகனும் சுடாத மவராச மாதிரி அவர் ஈ எறம கூட தீங்கி நினைச்சதுல அவருக்கு எதிர பொய் சாட்சி சொல்ல போயிராத உன் கால வயது கேக்குற அவருக்கு திராவிடம் பண்ணிராத உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு காரியத்த நீ என்ன புள்ள கடந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா போய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தான் எனக்கு எதிர போய் சாட்சியா ஆமாங்க இதெல்லாம் உங்க மச்சா சக்கர கொண்டு செஞ்ச சூழ்ச்சி தாங்க உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் சனுக முன்னாடி நீங்க தலை குடிஞ்சு நிக்கணும்னு திட்டம் போட்டதே அவன் தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவுதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்ன தீங்கி நினைக்காத நீங்களா இப்படி வேண்டாயா நியாயத்துக்காக மட்டுமே துண்டு தூக்குற இந்த கையால மனசுல துண்டு போட அருவாள தூக்கிட்டீங்களே வேண்டாயா இந்த பூமி தாங்காதியா ஐயா வெல்ல சீக்கிரம் ஒரு பாட கட்டி வை இல்ல உனக்கு சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வை பக்கிற கவுண்டரு வீட்டுக்கு போறானா தா இந்த நேரத்துல போறா அத கேட்டதுக்கு தா இந்த துண்ட தூக்கி போட்டுட்டு போய் ஒரு பாட பாடகண்ட் சொல்லிட்டு போறாத்தா அவர் போற வேகத்தை பார்த்தா என்ன நடக்குங்க தெரியல லக்கண பத்திரிகை எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு பொண்ணுக்கு பொட்டு வைக்கிறவங்க எல்லாம் சட்டு புட்டுன்னு வந்து வைங்க

புர்ஷம் கூட இந்த ஊரை போகும்போது இந்த தாய்மாம் ஓட்டி சீதனமும் கூட வரும் என்னது அப்படி பாக்குற நான் ஓம்பிள்ளையாச்சரத்தோட தான் போனேன் ஆசிர்வாதம் படி போட்டுவாரு இது என்னங்க அப்படி பாக்குறீங்க

小心，小心。